ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதவன் என்னென்னமோ பிளான் பண்ணி வெண்பாவை கடத்தலான்னு பிளான் போட்டாங்க. ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நர்மதா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நானும் வெண்பாவும் போய் நர்மதாவை எழுப்பி அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு விஜய்கிட்டையும் மல்லிக்கிட்டையும் சொல்லிட்டு வெண்பா குட்டியை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறம் நர்மதாவை எழுப்புறதுக்கு பதிலாக ஒரு ஸ்ப்ரே எடுத்து வெண்பா மூஞ்சில் அடித்து வெண்பாவையே மயக்கப்பட வச்சிடுறாங்க. வெண்பாவும் மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்த வெண்பாவை தூக்கிக்கிட்டு போய் காரு டிக்கியில் போட்டு வெண்பாவை கடத்திட்டு போகிறாங்க ஆதவன். உடனே கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நர்மதா மேடம் முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. ரெஸ்டாரண்ட் போன இடத்துல மல்லியும் விஜயும் உட்காந்துருக்காங்க. எங்கே வெண்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கு நர்மதா மேடம் சொல்கிறாங்க, வெண்பாவை ஆதவன் கடத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப பதஷ்டமாக கேட்குறாங்க. உடனே வாங்க, நான் எங்கே இருக்காங்கன்னு ஃபோன் அடிச்சு அவங்கள கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க, எப்படியாவது நம்ம போய் அவங்கள பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா மேடம் ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு வழியாக நர்மதா மேடம் ஆதவன் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி விஜய் மல்லியையும் அழைச்சிட்டு போய் ஆதவனை பிடிச்சி விஜய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்புறம் நர்மதாவும் மல்லியும் வெண்பாவை தேடுறாங்க. வெண்பா டிக்கிக்குள்ளே கிடக்கிறத பார்த்துட்டு விஜய் சீக்கிரமாக வாங்க, வெண்பா மயங்கி கிடக்குறா அப்படின்னு சொல்லவும் விஜய் ஓடி வந்து வெண்பா குட்டியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் ஒரு காரில் ஏறி போகிறதுக்குள்ளே பின்னாடி வந்து ஒருத்தவங்க, நீ நிறைய காசு வச்சிருக்கியா, எனக்கு கொஞ்சம் தர்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கேட்குறாங்க. உடனே விஜய் திரும்பி பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நீ ரேணுகா தானே, நீ ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்குள்ளே மல்லி மேடம் ஃபோன் பண்ணிடுறாங்க. அந்த ஃபோனை எடுத்துட்டு விஜய்க்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.